eshwari கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை anusha prathap. இவர் தான் anusha prathap அவங்களுடைய husband. வசுந்தரா கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை preethi. serial நடிகர் சஞ்சீவ் தான் preethi அவங்களுடைய husband. divya கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை vaishali thaniga. இவர் தான் vaishali thaniga அவங்களுடைய கணவர். ramya கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை megha jayakrishnaraj. இவர் தான் megha jayakrishnaraj அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட். girija கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை sivaranjini. serial நடிகர் விஜய் தான் sivaranjini அவங்களுடைய கணவர். serial நடிகர் ராஜ்கமல் ஆனந்தராகம் சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு வராரு. serial நடிகை லதா ராவ் தான் இவருடைய மனைவி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற serial மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.